வணக்கம் துலாம் ராசி நேயர்களே. இந்த கார்த்திகை மாதம் முதல் 15 நாட்கள், அதாவது 16/11/2024 முதல் 30/11/2024 வரை எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். சித்திரை 3ஆம் 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாதம். இப்போ சந்திரன் மற்ற நட்சத்திரங்களில் பிரயாணம் செய்யும்போது இந்த துலா ராசி நேயர்களுக்கு என்ன பலனை தருவார், நல்ல நாட்கள் எது, ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நாட்கள் எது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். சித்திரை 3 4ஆம் பாதம் நல்ல நாட்கள் நவம்பர் 16, 17, 18, 19, 21, 23, 25, 26, 27, 28, 30. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் 20, 29. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் 22. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 24. சுவாதி நட்சத்திரம் நல்ல நாட்கள் நவம்பர் 17, 18, 19, 20, 22, 24, 26, 27, 28, 29. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் 21, 30. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் 23. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 16, 25. விசாகம் 1 2 3ஆம் பாதம் நல்ல நாட்கள் நவம்பர் 16, 18, 19, 20, 21, 23, 25, 27, 28, 29, 30. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் 22. வீண் அலைச்சல், கவன சிதறல் நவம்பர் 24. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 17, 26. இப்போ சந்திரன் பிரயாணம் செய்து தரக்கூடிய நல்ல நாட்களை பற்றி பார்த்தோம். இப்போ மற்ற கிரகங்கள் இந்த 15 நாட்களுக்கு என்ன பலனை தருங்கிறது பார்க்கலாம். நிறைந்த சமயோஜிதமான அறிவு, நல்ல பேச்சு திறமை, அதன் மூலம் வருமானம் வரும். மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு எல்லாவற்றிலும் வெற்றி, லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்பது, அதன் மூலம் வருமானம் சிலருக்கு கிடைக்கும். சுறுசுறுப்பு இன்மை, மந்தமான போக்கு, சோம்பேறித்தனம் வரும். உடல்நிலையில் கவனம் தேவை. தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். தைரியமாக எதையும் எதிர்கொள்ள வேண்டும். பயம், கவலைகள், மறதி சிலருக்கு இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் சிலருக்கு வரும். தொழில் முறையில் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிட்டும்.
தெய்வீக ஞானம், விரக்தி மனப்பான்மை, ஆன்மீகத்தில் ஈடுபாடு வரும். சரி, இந்த 15 நாட்களை இன்னும் சிறப்பாக நாம் என்ன செய்து நல்லா கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா, ஸ்ரீ சுப்பிரமணியரை வணங்க அனைத்தும் நலமே. நன்றி, வணக்கம். வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. இந்த கார்த்திகை மாதம் முதல் 15 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சந்திரன் மற்ற நட்சத்திரங்களில் பிரயாணம் செய்து உங்களுக்கு எந்த வகையான நல்ல நாட்களை தருது, எதில் ஜாகிரதையாக இருக்கணுங்கிறத இப்போ பார்க்கலாம். விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டை சேர்ந்தது விருச்சிக ராசி. விசாகம் 4ஆம் பாதம் நல்ல நாட்கள் நவம்பர் 16, 18, 19, 20, 21, 23, 25, 27, 28, 29, 30. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் 22. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் 24. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டியது நவம்பர் 17, 26. அனுஷ நட்சத்திரம் நல்ல நாட்கள் நவம்பர் 17, 19, 20, 21, 22, 24, 26, 28, 29, 30. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் 23. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் 16, 25. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 18, 27. கேட்டை நல்ல நாட்கள் நவம்பர் 16, 18, 20, 21, 22, 23, 25, 27, 29, 30. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் 24. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் 17, 26. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 19, 28. சரி, இப்போ சந்திரன் கொடுத்த நல்ல நாட்களை பற்றி பார்த்தோம். இப்போ மற்ற கிரகங்கள் எந்த பலனை தருது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். உடல் சூடு, புத்தி கூர்மை, பணவரவு, எதிலும் வெற்றி. இந்த ராசி பெண்களுக்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் இந்த 15 நாளில் நடக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள், பூஜை, சுப நிகழ்வுகளின் பொருட்டு சுப செலவுகள். இப்போ சுபமான நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னா அதுக்கு சுப செலவுகள் செய்யணும். சோம்பேறித்தனம், தீர்காயுள், திடீரென்று கோபம் வரும். பொறுமை மிகவும் அவசியம்.
குருவருள் திருவருள் இது உங்களுக்கு நிறைய இருக்குது. சகோதரர்களால் நன்மை, பாக்கிய அபிவிருத்தி, வியாபாரத்தில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட்டு மீள்வது, எதையும் சாதிக்கும் திறன் இவைகள் ஏற்படும். இந்த 15 நாளில் என்ன பிரச்சனை வந்தாலும் எப்படி வந்தாலும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அங்காள பரமேஸ்வரியை வணங்க உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த 15 நாட்களுக்கு நீங்கள் இன்னும் சிறப்பாக அமையணும்னா அங்காள பரமேஸ்வரியை வணங்கணும். நன்றி, வணக்கம். வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் 15 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் இது சேர்த்தது தனுசு ராசி. மூலா நட்சத்திரத்துக்கு சந்திரன் கொடுக்கக்கூடிய நல்ல நாட்கள் எது, ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நாட்கள் எது என்று மூலா நட்சத்திரத்திலிருந்து வரிசையாக பார்க்கலாம். நவம்பர் 17, 19, 21, 22, 23, 24, 26, 28, 30. பிரயாணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 16, 25. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் 18, 27. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 20, 29. இப்போ அடுத்து பூராட நட்சத்திரம் நவம்பர் 16, 18, 20, 22, 23, 24, 25, 27, 29, 30 இவையெல்லாம் ரொம்ப நல்ல நாட்கள். பிரயாணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 17, 26. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய நாட்கள் நவம்பர் 19, 28. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் இவற்றை தவிர்க்க வேண்டிய நாட்கள் நவம்பர் 21. அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம் நல்ல நாட்கள் நவம்பர் 16, 17, 19, 21, 23, 24, 25, 26, 28, 30. பிரயாணத்தில் கவனம் நவம்பர் 18, 27. வீண் அலைச்சல், கவன சிதறல், மனக்குழப்பம் நவம்பர் 20, 29. தீமை தரக்கூடியது வாக்குவாதம், தர்க்கம் தவிர்த்தல் நவம்பர் 22. இது சந்திரன் நமக்கு அறிவுறுத்தக்கூடிய நல்ல நாட்கள், நம்ம ஜாகிரதையாக இருக்க வேணும்னு இண்டிகேட் பண்ணக்கூடிய நாட்களை பார்த்துட்டோம். அடுத்து மற்ற கிரகங்கள் இந்த 15 நாட்களுக்கு என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கலாம். உள்ளத்தில் மகிழ்ச்சி, உற்சாகம், சுறுசுறுப்பு, நீண்ட ஆயுள் இதெல்லாம் மற்ற கிரகங்கள் கொடுக்குது. அதில் எதிலும் தயக்கம், தாமதம், மிகுந்த தைரியம், நல்ல குழந்தைகள் பிறப்பு, குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்ல அழகான குழந்தைகள் பிறக்கும்.
அப்புறம் தாய்க்கு சுகக்கேடு ஏற்படும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகும். மறதி ஏற்படும். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். தொழிலில் நல்ல அறிவு, புதிய யுக்தியை புகுத்துதல், தொழில் ஞானம் உண்டாகும். இதெல்லாம் நல்ல பலன்கள். தனுசு ராசிக்கு கிடைச்ச நல்ல பலன்கள். இது இன்னும் ஜாஸ்தி பண்ணணும்னா என்ன பண்ணணும்? சூரிய நாராயணரை வேண்ட அனைத்தும் நலமே. நன்றி, வணக்கம்.